அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்லேருந்து முக்கியமாக ஒரு 50 வினாக்கள் தேர்வு வழியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 5 வகைப்படும். தமிழ் இலக்கணம் 5 வகைப்படும். இரண்டாவது வினா, தமிழ் முதல் எழுத்துக்கள் எத்தனை? தமிழில் உள்ள முதல் எழுத்துக்கள் எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 30. தமிழில் உள்ள முதல் எழுத்துக்கள் 30. மூன்றாவது வினா, தமிழ் உயிரெழுத்துக்கள் எத்தனை? தமிழில் உள்ள உயிரெழுத்துக்கள் எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 12. தமிழில் உயிரெழுத்துக்கள் 12. நாலாவது வினா, தமிழ் மெய்யெழுத்துக்கள் எத்தனை? தமிழ் மெய்யெழுத்துக்கள் எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 18. தமிழ் மெய்யெழுத்துக்கள் 18. ஐந்தாவது வினா, சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 10. சார்பெழுத்துக்கள் 10. ஆறாவது வினா, அளபடை எத்தனை வகைப்படும்? அளபடை எத்தனை வகைப்படும்? ஒரு முக்கியமான வினா இது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 2 வகைப்படும். அளபடை 2 வகைப்படும். ஏழாவது வினா, குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 6 வகைப்படும். குற்றியலுகரம் 6 வகைப்படும். எட்டாவது வினா, வினா எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? வினா எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 5 வகைப்படும். வினா எழுத்துக்கள் 5 வகைப்படும். ஒன்பதாவது வினா, மொழிக்கு முதலில் வரும் எழுத்துக்கள் எத்தனை? மொழிக்கு முதலில் வரும் எழுத்துக்கள் எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 22. மொழிக்கு முதலில் வரும் எழுத்துக்கள் 22. பத்தாவது வினா, மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் எத்தனை? மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 27. மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் 27. பதினோராவது வினா, மொழிக்கு இறுதியில் வரும் எழுத்துக்கள் எத்தனை? மொழிக்கு இறுதியில் வரும் எழுத்துக்கள் எத்தனை?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 24. மொழிக்கு இறுதியில் வரும் எழுத்துக்கள் 24. 12வது வினா, மெய்மயக்கம் எத்தனை வகைப்படும்? மெய்மயக்கம் எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி 3 வகைப்படும். மெய்மயக்கம் 3 வகைப்படும். 13வது வினா, போலி எத்தனை வகைப்படும்? போலி எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 3. போலி 3 வகைப்படும். 14வது வினா, பதம் எத்தனை வகைப்படும்? பதம் எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 2 வகைப்படும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 2 வகைப்படும். பதம் 2 வகைப்படும். 15வது வினா, பகுபத உறுப்புகளின் எண்ணிக்கை எத்தனை? பகுபத உறுப்புகளின் எண்ணிக்கை எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 6. பகுபத உறுப்புகளின் எண்ணிக்கை 6. 16வது வினா, புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 4 வகைப்படும். புணர்ச்சி 4 வகைப்படும். 17வது வினா, வழக்கு எத்தனை வகைப்படும்? வழக்கு எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 2 வகைப்படும். வழக்கு 2 வகைப்படும். 18வது வினா, இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? ஒரு முக்கியமான வினா, இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 3 வகைப்படும். இயல்பு வழக்கு 3 வகைப்படும். 19வது வினா, தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும்? தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 3 வகைப்படும். இயல்பு வழக்கும் தகுதி வழக்கும் 3 வகைப்படும். 20வது வினா, பால் எத்தனை வகைப்படும்? பால் எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 5 வகைப்படும். 21வது வினா, திணை வகை எத்தனை? திணை வகை எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 2. திணை வகை 2. 22வது வினா, சொல்லின் வகைகள் எத்தனை? சொல்லின் வகைகள் எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 4. சொல்லின் வகைகள் 4. 23வது வினா, பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 6 வகைப்படும். பெயர்ச்சொல் 6 வகைப்படும். 24வது வினா, வினைமுற்று எத்தனை வகைப்படும்? வினைமுற்று எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 2 வகைப்படும். வினைமுற்று 2 வகைப்படும். 25வது வினா, இலக்கிய வகையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? ஒரு முக்கியமான வினா. இலக்கிய வகையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 4 வகைப்படும். இலக்கிய வகையில் சொற்கள் 4 வகைப்படும். 26வது வினா, தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஒரு முக்கியமான வினா இது. தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 6 வகைப்படும். தொகை நிலை தொடர் 6 வகைப்படும். 27வது வினா, வேற்றுமை தொகை எத்தனை வகைப்படும்? வேற்றுமை தொகை எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 8 வகைப்படும். வேற்றுமை தொகை 8 வகைப்படும். 28வது வினா, தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 9. தொகாநிலை தொடர் 9 வகைப்படும். தொகைநிலை தொடர் 6 வகைப்படும். நல்லா பார்த்துங்க. 29வது வினா, ஆகுப்பெயர் எத்தனை வகைப்படும்? இது அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஆகுப்பெயர் எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 16 வகைப்படும். ஆகுப்பெயர் 16. 30வது வினா, பொருள் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? பொருள் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 2 வகைப்படும். பொருள் இலக்கணம் 2 வகைப்படும். 31வது வினா, முதற் பொருள் எத்தனை வகைப்படும்? முதற் பொருள் எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 2 வகைப்படும். முதற் பொருள் 2 வகைப்படும். 32வது வினா, பொழுது எத்தனை வகைப்படும்? பொழுது எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 2 வகைப்படும். அதாவது சிறு பொழுது பெரும்பொழுது சொல்லுவாங்களே, அதுதான் பொழுது 2 வகைப்படும். 33வது வினா, ஒரு ஆண்டின் கூறுகள் எத்தனை? ஒரு ஆண்டோட கூறுகள் எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 6. ஒரு ஆண்டின் கூறுகள் 6. 34வது வினா, ஒரு நாளின் கூறுகள் எத்தனை? ஒரு நாளின் கூறுகள் எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 6. ஒரு ஆண்டு மற்றும் ஒரு நாளின் கூறுகள் 6. 35வது வினா, கருப்பொருள் எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? கருப்பொருள் எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 14. 36வது வினா, புறத்திணைகள் எத்தனை வகைப்படும்? புறத்திணைகள் எத்தனை வகைப்படும்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 12. புறத்திணைகள் 12 வகைப்படும். 37வது வினா, யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்கு உரிய உறுப்புகள் எத்தனை? யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்குரிய உறுப்புகள் எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 6. யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்குரிய உறுப்புகள் 6. 38வது வினா, அசை எத்தனை வகைப்படும்? அசை எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 2. நேரசை, நிறையசை. 39வது வினா, சீர் எத்தனை வகைப்படும்? சீர் எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 4. சீர் 4 வகைப்படும். 40வது வினா, பா எத்தனை வகைப்படும்? ஒரு முக்கியமான வினா, பா எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 4. பா 4 வகைப்படும். 41வது வினா, வெண்பா எத்தனை வகைப்படும்? இது ஒரு முக்கியமான வினா, வெண்பா எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 5 வகைப்படும். வெண்பா 5 வகைப்படும். 42வது வினா, ஆசிரியப்பா எத்தனை வகைப்படும்? ஆசிரியப்பா எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 4. ஆசிரியப்பா 4 வகைப்படும். 43வது வினா, கலிப்பா எத்தனை வகைப்படும்? கலிப்பா எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 3 வகைப்படும். கலிப்பா 3 வகைப்படும். 44வது வினா, தலை எத்தனை வகைப்படும்? தலை எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 7. தலை 7 வகைப்படும். 45வது வினா, அடி எத்தனை வகைப்படும்? அடி எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 5 வகைப்படும். அடி 5 வகைப்படும். 46வது வினா, தொடை எத்தனை வகைப்படும்? தொடை எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 8. தொடை 8 வகைப்படும். 47வது வினா, மோனை எத்தனை வகைப்படும்? மோனை எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 8. மோனை 8 வகைப்படும். 48வது வினா, எதுகை எத்தனை வகைப்படும்? எதுகை எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 8. எதுகை 8 வகைப்படும். 49வது வினா, முரண்தொடை எத்தனை வகைப்படும்? முரண்தொடை எத்தனை வகைப்படும்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 8. முரண்தொடை 8 வகைப்படும். இயைபு தொடை எத்தனை வகைப்படும்? இயைபு தொடை எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 8. இயைபு தொடை 8 வகைப்படும். பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 8. பொருள்கோள் 8 வகைப்படும். இது உங்களுக்கான கொஸ்டின். மொழிக்கு முதலில் வரும் எழுத்துக்கள் எத்தனை? இயைபு தொடை எத்தனை வகைப்படும்? தொடை எத்தனை வகைப்படும்? ஆசிரியப்பா எத்தனை வகைப்படும்? ஆகுபெயர் எத்தனை வகைப்படும்? கருப்பொருள் எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? புறத்திணைகள் எத்தனை வகைப்படும்? மெய்மயக்கம் எத்தனை வகைப்படும்? பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? இந்த வினாக்களுக்கு நீங்கள் கமெண்ட்ல ஆன்சர் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வழி சந்திப்போம்.